மதுரையிலே ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி வாங்குனீங்கன்னா பைக்கு, ஃபோனு, கோல்டு காயின்லாம் கொடுத்து வேற லெவல் பண்ண போறாங்க. என்ன ஏதுன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஆமாங்க, நம்ம மதுரையில வரப்போற செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரியாணி திருவிழா ராஜா முத்தையா மன்றத்துல நடக்க போகுது. அன்னைக்கு யார் யாரெல்லாம் பக்கெட் பிரியாணி வாங்குறாங்களோ அவங்கள இருந்து ஒருத்தருக்கு சுசுகி பர்க்மேன் பைக் ஒன்னு, கோல்டு செயின் நாலு பேருக்கு, சாம்சங் மொபைல் பத்து பேருக்கு, அப்புறம் இருபது பேருக்கு கோல்டு காயின் உங்க முன்னாடியே குலுக்கல் முறையில செலக்ட் பண்ணி அன்னைக்கே கொடுக்க போறாங்க. அதே மாதிரி இதெல்லாம் ஆயிஷாம்மா ஆட்டுக்கடை பிரியாணி தான் பண்ண போறாங்க.
சீராய்வு மனுனால ஒரு பெரிய மாற்றம் வரப்போறது இல்லைன்றது நான் ஒரு வழக்கறிஞராக சொல்றேன். இதை முரண்பாடை கையில் எடுத்துக்கொண்டு ஆர்ப்பாட்டம், கொடும்பாவி எரிப்பு என்பது ஆர் எஸ் எஸ் சக்திக்கு, சங்கிகளுக்கு துணை போவதா அர்த்தம். அனைத்து தரப்பு மக்களுக்கும் இடஒதுக்கீடே கூடாதுன்னு சொல்லக்கூடிய பிஜேபியுடன் அம்பேத்கர் படத்தை போட்டுக்கொண்டு கைகோர்க்கிற பட்டியல் சாதி தலைவர்களை கொடும்பாவி கொளுத்தாமல் இன்றைக்கு வரைக்கும் சனாதனத்தை எடுத்து பேசுகிற திருமாவை கொடும்பாவி கொளுத்திருக்க கூடாது. உள்ளொதுக்கீடை ஆதரிக்கிறான். இந்த உள்ளொதுக்கீடு சில முரண்பாடுகளை கலந்து ஆலோசித்து உட்கார்ந்து பேசினால் முரண்பாடுகள் களையப்படும். திருமாவளவன் தவிர்க்க முடியாத தலைவராக தமிழகத்தில் வருவார். திருமாவளவன் தெளிவா சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணிக்கும் இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கும் முடிச்சு போடாதீங்க. இன்னைக்கு ஊடகங்களும் பத்திரிகைகளும் உளவுத்துறையும் சங்கி கூட்டமும் சனாதன கூட்டமும் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, திமுக கூட்டணியை உடைக்கலாமா,
வேணா அவங்க எங்களோட சேரட்டும், இந்த மாநாட்டுக்கு வரணும்னு விரும்புறவங்களாம் வரட்டும், அதிமுக கூட வந்து பங்கேற்கலாம். இது வந்து not for election. இதை
மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி கொண்டு வாங்க, அதனுடைய முதல் கட்டம்னா திருமாவுடைய முயற்சி. இந்த இடத்துல தேர்தல் கூட்டணி கணக்கு வழக்க பேச வேண்டியதில்லை. முப்பது சீட்டுக்காக அலையக்கூடியவர் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆணித்தரமா சொல்றேன், திருமாவளவன் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தொடருவார்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வளர்ப்பு ஆடு, வீட்டு மசாலா, சொந்த தயாரிப்பு எண்ணெயில பண்றதுனால டேஸ்ட்டுமே சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஹைலைட்டான விஷயமே பிரியாணியில பீசஸுமே தாராளமா போட்டு பண்ணியிருந்ததோட ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு சேல் பண்ற இவங்க பக்கெட் பிரியாணியை ஆறு பேர் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நீங்க பிரியாணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்பயே ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செப்டம்பர் ஒன்பது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க நேர்ல போய் கூட ராஜா முத்தையா மன்றத்துல ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, ஆயிஷாமா ஆட்டுக்கிடாய் பிரியாணியை இப்பயே ப்ரீ புக் பண்ணுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பரிசு அள்ளுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக Thol Thirumavalavan அந்த விஷயங்கிறது இப்போ நாளுக்கு நாள் ஒரு சர்ச்சையாகிவிட்டு ஊடகங்கள்லாம் ஊதி பெருசாக்கின்றனவா அல்லது உண்மையிலேயே அப்படி நடக்கின்றனவா என்று தெரியவில்லை. ஆனாலும் விவாதங்களை முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் போய்கொள்கிறது. குறிப்பாக மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு. அதில் வந்து போகிற போக்கில் நிருபர் கேட்ட கேள்விக்கு Edapadi யும் நாங்கள் வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Edapadi வரவேற்போம்னா இது வந்து கூட்டணிக்கான அச்சாரமா அல்லது வெறும் அரசியல் நிலைப்பாடு அல்லாமல் இல்லை ஒரு ஜனநாயக அடிப்படை சேர்ந்த ஒரு கூட்டமாங்கிறது தெரியல. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், என்னுடைய கழுதகை நண்பர் thol thirumavalavan அவர்களை பொறுத்த அளவில் கொள்கையில் சமரசமற்ற போராளி, அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இன்றைக்கு ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் நிலைமையை பார்க்கிறோம், மாயாவதி நிலைமையை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் நான் பேர் சொல்ல விரும்பல. பட்டியல் சாதியை பயன்படுத்தி தனக்கும் தன் குடும்பத்திற்கு மட்டும் வகுப்புவாத சனாதனத்திற்கு கூட்டணி வைத்துக் கொண்டு கொள்ளையடித்து சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பட்டியல் சாதி தலைவர்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக தமிழகத்திலே பட்டியல் சாதி மக்களுக்காக மட்டுமல்ல, அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடுகின்ற ஒரு போராளியாகத்தான் நான் திருமாவளவனை எப்பொழுதும் பார்க்கிறேன், இப்பொழுதும் பார்க்கிறேன், நாளையும் பார்க்கிறேன். அவங்களுக்கென்று சில கொள்கை அம்சங்கள் வைத்திருப்பார்கள். மதுவிலக்கு அமுல்படுத்த கோரி திரா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் நாடு முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டார்.
மறக்க முடியாது வரலாற்றுல.
அது மட்டும் இல்ல, அவருடைய தாயார் கலிங்கப்பட்டியில வயது முதிர்ந்த நிலையில் டாஸ்மாக் கடையை எடுத்தே தீரும் சொல்லி போராட்டம் நடத்தி இன்னைக்கு வரைக்கும் கலிங்கப்பட்டியில டாஸ்மாக் கடை இல்லை. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி காட்டினார் வைகோ. அதுக்காக அவர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து விலகிட்டார்னு சொல்ல முடியாது. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு, அந்தந்த கட்சிக்கு இருக்கிற அஜெண்டா என்பது வேறு. திருமாவளவன் தெளிவா சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணிக்கும் இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கும் முடிச்சு போடாதீங்க. இன்னைக்கு ஊடகங்களும் பத்திரிகைகளும் உளவுத்துறையும் சங்கி கூட்டமும் சனாதன கூட்டமும் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, திமுக கூட்டணியை உடைக்கலாமா, அது யார் வருவா, யாரை வச்சு உடைப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கிய கூட்டணி இந்தியாவிலே முன்மாதிரியான கூட்டணி, மத நல்லிணக்க கூட்டணி, முற்போக்கு கூட்டணி, இந்தியாவுக்கு இன்னைக்கு ரோல் மாடல் கூட்டணியை நம்முடைய தளபதி ஸ்டாலின் உருவாக்கியிருக்கார். தொடர்ந்து வெற்றி பெறுது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆணித்தரமா சொல்றேன், திருமாவளவன் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தொடருவார். இந்த மாநாட்டுக்கு அது முடிச்சு போட வேண்டியது இல்லை.
ஆனா
திமுக இளைஞரணி மாநாடு நடத்தினாங்க உதயநிதி தலைமையில, சேலத்தில் நடந்துச்சு.
ஆனா Edapadi போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Edapadi ஜெயக்குமார் போன்றவர்கள் இது வந்து நல்ல மாற்றம், இப்பொழுதாவது புரிந்து கொண்டார் திருமாவளவன் அவர்கள் அப்படி ஒரு பச்சை சிக்னல் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு கிரீன் ஒரு கிரீன் சிக்னல் ஒரு கிரீன் சிக்னல் கிடைக்கிற மாதிரி தெரியுது.
என்ன புரிந்து கொண்டு புரியாம என்ன புரியாம இருந்தாரு? அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, சாதி மதத்தை பின்பற்றுகிற கட்சியை தவிர யார் வந்தாலும் நாங்க பாமக சாதி கட்சி, அது எப்படி பாமக ஆதரிக்கிறது என்பது பெரிய ஆச்சரியமான அதிசயமான செய்தி இல்லை.
பாமக பாமக வரவேற்கிறாங்க. அவர் மதுக்கு மது எதிர்த்து பேசுறாருல்ல, சிகரெட்டு கூட எதிர்த்து பேசுறாருல்ல.
வரவேற்பான் வரவேற்பான். ஆனா சாதி உணர்வா இருக்கீங்கல்ல, சாதி கட்சி நடத்துறீங்கல்ல, அதாவது தெளிவா இருக்கிறார் திருமாவளவன். என்ன சொல்றாரு? சாதி கட்சி நடத்துகின்ற மத கட்சி நடத்துகிற பாஜக பாமக போன்றவர்களை அனுமதிக்க மாட்டோம் என்று அவருடைய கொள்கை நிலைப்பாடு. இதுல அதிமுக தீண்டத்தகாத கட்சி அல்ல, அதிமுக புறக்கணிக்கப்படுகின்ற கட்சி அல்ல, அதிமுக ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி அல்ல, அதுவும் திராவிட இயக்கம். திருமாவளவன் ரெண்டாயிரத்தி ஆறுல அதிமுக கூட்டணியில் இருந்தாரு. திமுக அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பிச்சது திமுக கூட்டணியில கிடையாது, மக்கள் நல கூட்டணி வைகோவோட சேர்ந்து தனியா வச்சார். உரிமை மாநாடு நடத்தினாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்று சில அஜெண்டா இருக்கு, கொள்கை இருக்கு. திமுக என்று கொள்கை இருக்கு, கம்யூனிஸ்டுக்கு என்று கொள்கை இருக்கு, மதிமுக தனி கொள்கை இருக்கு, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் எங்க கட்சிக்கு தனி கொள்கை இருக்கு. எதுல ஒரு புள்ளியில எங்க இணையறா? மதவாத சக்தி பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றக்கூடாது. இந்த புள்ளியில் திருமா வந்து இந்தியாவிலேயே ஒடுக்கப்பட்ட தலைவர்களில், அடக்கப்பட்ட தலைவர்களில் இன்றைக்கு முன்னணி இருக்கக்கூடிய முன்னணி தலைவர் திருமா. அதுல மாற்றமே இல்லை. இப்ப அவசியமாக மது ஒழிப்பு மாநாடு தேவையா? தேவை. மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும். திருமாவுக்கு தெரியாம இல்லை. திமுக அரசு நாளைக்கே ஒரே கையெழுத்து போட முடியும். முதலமைச்சர் நினைச்சா தமிழ்நாட்டில் நாங்க மது விலக்கு கொண்டு வரணும்னு சொல்ல முடியும். வெற்றி பெறுமா? இதனுடைய கேள்வி. வெற்றி பெறாது. இந்தியா முழுக்க மது விலக்கு கொண்டு வரணும். நீங்க விழுப்புரத்தை அடுத்து பத்து கிலோமீட்டர்ல பாண்டிச்சேரி விடிய விடிய மதுக்கடை இருக்கு. திருத்தணியை தாண்டினா விடிய விடிய மதுக்கடை இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
வேலூரை தாண்டினா விடிய விடிய மதுக்கடை, கம்பத்தை தாண்டினா மதுக்கடை, தென்காசியை தாண்டி செங்கோட்டை தாண்டினா மதுக்கடை. நீங்க சுத்தி நெருப்பு வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? நெருப்பு வளையத்துக்கு கீழே இருக்க நம்ம. அதனால ஒன்றிய அரசு நினைத்தால் நீ கல்வி பட்டியலில் மாநில பட்டியலை தூக்கி மத்திய பட்டியலுக்கு கொண்டு போற ஒன்றிய அரசு பட்டியலுக்கு மாநிலங்கள் இருக்கக்கூடிய அதிகாரங்களை எல்லாம் கையில் எடுக்கக்கூடிய ஒன்றிய அரசு இந்த மது பிரச்சனையை கையில் எடுத்து கொண்டு வரணும். திமுகவும் ஆதரிக்கக்கூடிய கட்சி தான்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறுல அது ஒரு இதாக.
இன்றைக்கு Edapadi காலத்தில் இருந்ததை விட ஐநூறு கடை குறைச்சிருக்கு. படிப்படியாக குறைப்போம். பன்னிரெண்டு மணிக்கு மேலதான் கடை திறக்கிறான். ஏன்னா Thol Thirumavalavan உடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டா, அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைத்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கொண்டு வரணும். திமுக அறிக்கையை கொடுத்தாங்க. முதல் கலைஞர் இருந்தாரு. முதல் கையெழுத்து நான் வந்தால் தமிழகத்தில் மது விலக்கை கொண்டு வருவேன். அந்த தேர்தலை தோக்கடிச்சிட்ட மக்கள். இன்னைக்கு தப்போ சரியோ உண்மையை உடைச்சு பேசினா நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேர் மது அருந்துகிறார்கள்.
ம்
புள்ளி வர கணக்கு. இதில் வரவேற்கல, மனவேதனை ஏத்துக்கல, மனவேதனை இருக்கு.
ம்
பிரச்சாரம் பண்ணணும், விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும். பெண்கள் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் மது அருந்துகிறார்கள். புள்ளி வர கணக்கு. மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி கொண்டு வாங்க. அதனுடைய முதல் கட்டம் தான் திருமாவுடைய முயற்சி. இந்த இடத்துல தேர்தல் கூட்டணி கணக்கு வழக்க பேச வேண்டியதில்லை. முப்பது சீட்டுக்காக அலையக்கூடியவர் அல்ல அவர்.
சரி,
இந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மூணு சீட்டு கேட்கிறாரு அப்படின்னு ஊடகங்களை பெருசா கலப்பினாங்க. அவர் விருப்பத்தை, அவர் கட்சியின் கோரிக்கையை முன்வைத்தார். ஆனால் அவர் சொன்னார், கூட்டணியில் நெருக்கடி ஏற்பட்டால் எனக்கு இந்த ரெண்டு சீட்டு கூட தேவையில்லை, திமுக ஆதரிச்சு வேலை பார்ப்பேன்னு சொன்னார். தமிழ்நாட்டில் பிஜேபி வரக்கூடாதுன்னு சொன்னார். இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தில் அனைத்து சக்தியிலும் ஒருங்கிணைத்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சி பிரச்சாரத்தை செய்கிறாரு. நிச்சயமா சொல்றேன், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு இதனால் எந்த விதமான பந்தகமும் குந்தகமும் ஏற்படாது. திருமாவளவன் நம்பிக்கைக்குரிய தலைவராக, நம்பிக்கைக்குரிய மக்களினுடைய தலைவராக திமுக கூட்டணியில் தொடருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெற்றிக்கு நிச்சயமாக உறுதுணையா இருப்பார்.
இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இன்னும் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு அது பெற்று ஓய்ந்த பாடில்லை. சீராய்வு மனு போயிருக்கிறதா ஒரு காரணம் காட்டி மதுரையில் தான் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கொழும்பாவி எரிக்கப்பட்டிருக்கு.
கொடும்பாவி திருமாவளவனை எழிக்கிற அளவுக்கு ஒரு கொடும்பாவி கிடையாது. நான் அருந்ததிய மக்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒட்டுமொத்த பட்டியல் சாதி மக்களுக்கு தமிழகத்தில் குரல் கொடுத்தவர், உரிமைக்கு குரல் கொடுத்தவர் திருமா. அதுல மாற்றம் இல்லை. ஏன் நிலைப்பாடு என்ன, பெரியார் நிலைப்பாடு என்ன, திராவிட மாடல் அரசு நிலைப்பாடு என்னன்னு கேட்டா, நாங்கள் அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்ததை வரவேற்கிறோம்.
திரும்ப வரவேற்கிறாரே.
வரவேற்கிறாரு. அதுல சின்ன மாறுபடுறாரு. அந்த மாறுபடுகின்ற விஷயத்தை நான் ஏற்கனவே பேட்டியில சொல்லியிருக்கேன். இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அத்தனை பட்டியல் சாதி மக்களும் திருமாவை நம்புகிறார்கள். அந்த தலைவர்களை அழைத்து கலந்து ஆலோசனை பண்ணி இந்த மறுசீராய்வு மனுவை அவர் தாக்கல் செய்தால் வரவேற்பு இருந்திருக்கும்.
அதற்காக கொடும்பாவி எரிக்கிறேன்னு சொன்னது தப்பு. பட்டியல் சாதி மக்களுக்கு எதிராக நேரடியாக பட்டியல் சாதிக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களுக்கும் இடஒதுக்கீடே கூடாதுன்னு சொல்லக்கூடிய பிஜேபியுடன் அம்பேத்கர் படத்தை போட்டுக்கொண்டு கைகோர்க்கிற பட்டியல் சாதி தலைவர்களை கொடும்பாவி கொளுத்தாமல் இன்றைக்கு வரைக்கும் சனாதனத்தை எதிர்த்து பேசுகிற திருமாவை கொடும்பாவி கொளுத்திருக்க கூடாது. அவர் நம்மில் ஒருவர். சனாதன சக்திகள் ஆர் எஸ் எஸ் சக்திகளுடைய வேலை என்னன்னு கேட்டா சின்ன வேறுபாடு, நூலிடை வேறுபாடு.
ஆனா ஒரு விஷயம் நடந்திருக்கு, நீங்க அதை சேர்த்து பதில் சொல்லுங்க. எல்முருகன் வந்து என்ன சொல்றாருன்னா, திரும்ப வந்து அவர் குறிப்பிட்ட ஜாதியின் தலைவர், பட் எல்லா பட்டி சமூகத்துக்கும் தலைவர் இல்லைன்றார். நேற்று
இப்படிதான் விரும்புறாங்க. ஆர் எஸ் எஸ் என்ன விரும்புதுன்னு கேட்டா அவரே ஒரு குறிப்பிட்ட சாதியின் தலைவராக கொண்டு போய் நிறுத்த விரும்புகிறது.
எல்முருகன் சொல்றாரு அதை.
அதான் எல்முருகனுடைய நிலைப்பாடு. இப்ப தமிழகத்திலே நாங்க கள நிலவரத்தை பார்க்கிறோம். நீங்க நான் பச்சையா சொல்லணும்னா கிருஷ்ணசாமி தியான் பாண்டியனை விட அதிகமா வந்து நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் திருமா கூட இருக்காங்க. இன்னைக்கு திருமாவின் நிலைப்பாடு பட்டியல் சாதி மக்களின் தலைவரை தாண்டி தமிழகத்தில் ஒரு நம்பிக்கையான தலைவராக அனைத்து தமிழனுக்கும் ஒரு தலைவனாக உருவாகி வந்து கொண்டிருந்ததை இன்றைக்கு ஒரு சரிவு நிலைக்கு காலச்சூழ்நிலை தள்ளி இருக்கிறதா தான் கருதுறேன். சரிவை சரி செய்து கொள்வார், ஆற்றல் அவருக்கு இருக்கு. ஆனா அந்த சரிவுக்கு காரணம் சதிதான்.
அது சரி.
அதுக்கு பல்வேறு கட்டங்களில் ஆர் எஸ் எஸ் முயற்சி இன்றைக்கு பலிக்குது. அதை பலிக்க விடக்கூடாது. நான் அருந்ததிய சமூக மக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டா, தலைவர் கலைஞர் கொண்டு வந்த இந்த உள்ளொதுக்கீடை அம்பேத்கர் ஆதரித்திருக்கிறார், பெரியார் ஆதரித்திருக்கிறார், நாங்களும் ஆதரிப்போம், உங்கள் பின்னாடி தான் நிற்போம், உங்களில் ஒருவர் தான் நாங்க, திரும்ப உங்களில் ஒருவர் தான். ஆனா இந்த முரண்பாட்டை கூட்டிக் கொண்டு செல்லக்கூடாது. சீராய்வு மனு தான் தாக்கல் பண்ணியிருக்காரு. சீராய்வு மனுனால ஒரு பெரிய மாற்றம் வரப்போறது இல்லைன்றது நான் ஒரு வழக்கறிஞராக சொல்றேன். இதை முரண்பாடை கையில் எடுத்துக்கொண்டு ஆர்ப்பாட்டம், கொடும்பாவி எரிப்பு என்பது ஆர் எஸ் எஸ் சக்திக்கு, சங்கிகளுக்கு துணை போவதா அர்த்தம். திருமா வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் சங்கிகளை எதிர்ப்பதில் பின்வாங்காத தலைவர், நாடாளுமன்றத்திலும் தெருக்களிலும் சங்கநாதம் என்கின்ற தலைவர். உன்னை அடித்தால் திருப்பி அடின்னு சொன்ன தமிழ்நாட்டில் ஒரு தலித் தலைவர் திருமாதான். அதுக்கு முன்னாடி தான் தமிழன் தலை நிமிர்ந்து நடந்தான். தலித் மக்கள் நடந்ததை நாங்களாம் பார்க்கிறோம். திருமாவுடைய உழைப்பை சாதாரணமாக கீழே போட்டு விட முடியாது. திருமாவுடைய இந்த ஒட்டுமொத்த சமூக நன்மைக்காக பாடுபடக்கூடிய விஷயத்தை இந்த சீராய்வு மனுனால கீழே புறந்தள்ள முடியாது.
அவங்களும் ரவிக்குமார் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய thol thirumavalavan, உங்களை நம்பி இருக்கக்கூடிய இந்த பட்டியல் சாதி மக்கள், இன்னும் சொன்னா நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய தலைவராக இன்னைக்கு வந்துட்டு இருக்கீங்க. உங்க கட்சி இன்னைக்கு தலித்து கட்சியை மாறி இன்னைக்கு வெளியே வந்துருச்சு, பொது கட்சியா மாறி வந்துகிட்டு இருக்கு. நீ கூட வருத்தப்பட்டு திருமா சொன்னார் முதலமைச்சர் ஆக முடியாது. முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் தகுதியும் அனைத்தும் உண்டு. ஆனால் இந்த சின்ன சின்ன பின்னடைவுகளை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கும் உண்டு, அருந்ததி தலைவர்களுக்கும் உண்டு. நாங்கள் வந்து எல்லாரும் இணக்கமா இருக்கணும்னு விரும்புகிறோம். உள்ளொதுக்கீடை ஆதரிக்கிறோம். இந்த உள்ளொதுக்கீடு சில முரண்பாடுகளை கலந்து ஆலோசித்து உட்கார்ந்து பேசினால் முரண்பாடுகள் களையப்படும். thirumavalavan தவிர்க்க முடியாத தலைவராக தமிழகத்தில் வருவார். அனைத்து பட்டியல் சாதி மக்களுக்கும் அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், யார் பாதிக்கப்படுகிறானோ, யார் அடக்கப்படுகிறானோ, அடக்கப்பட்ட மக்களின் உரிமைக்குள்ளாக திருமா திகழ்வார். அவருக்கு துணையா நிற்கணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதே நேரத்தில் இந்த அருந்ததி உள்ஒதுக்கீடு விவகாரத்துல ரொம்ப விஷயத்தை மேல தீவிரமாக கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை என்பதும் என்னுடைய கருத்தாகும்.
நன்றி.
நன்றி.